ஆலயங்களிலே க எத்தனையோ புண்ணிய ஸ்தலங்களுக்கு போகிறார்கள். திரள் திரளாய் திரள் திரளாய் இருபத்தி நான்கு மணி நேரம் காத்திருக்கிறார்கள். சில இடங்கள் நாற்பத்து மணி நேரம் காத்திருக்கிறார்கள் அந்த ஆலயத்திற்குள்ளே போக. அப்படின்னா எல்லாருக்குள்ளே ஒரு தேடல் இருக்கிறது. நீங்கள் பாருங்களேன், தென்னிந்தியாவில் இருக்கிற எல்லா இடங்களிலேயும், வட இந்தியாவில் ஏழை ஜனங்கள் ஏழை ஜனங்கள். காரணம் என்னவென்றால் பணம், நேரம், உழைப்பு எல்லாம் செலவு பண்ணி they come. காரணம் என்னவென்றால் there is a need the deepest heart. அவருடைய உள்ளத்தின் ஆழத்தில் ஒரு தேடுதல் இருக்கிறது. அன்பான தேவ பிள்ளை, உங்களோட உள்ள ஒரு தேடுதல் இருக்குதா? ஞாயிற்றுக்கிழமைக்கு ஏதோ போகணும் வரணும், சும்மா ஒரு பாட்டு பாடணும், பாதி ஆராதனை முடியும் போது ஆராதனை, சும்மா ஒரு காணிக்கை போடணும் வரணும். அந்த உன் அதாவது அந்த உள்ளான தேடுதல் இல்லை என்றால் வாழ்க்கை திருப்தி இல்லை. நிறைய இருக்கிறது உள்ளான தேடுதல் இல்லை, ஒரு கடமை, ஒரு பாரம்பரியம், ஒரு கட்டாயம். இங்கே நான் குறிப்பிட விரும்புகிற இன்னொன்று, அதிகமான நேரங்கள், உழைப்பு இவைகள் ஆக்கிரமித்து விடுகிறது. நான் சொல்ல வந்த கருத்து, தேவனுக்கு கொடுக்க வேண்டிய நேரத்தை உலகம், உறவு, உழைப்பு இதெல்லாம் ஆக்கிரமித்து விடுகிறது. ஆனால் பாட்டு பாடுறோம், ஆக்கிரமியும். ஒரு சின்ன கேள்வி, தேவ தேவன் தேவனுடைய நேரத்தை ஆக்கிரமிக்கிற எதுவுமே எனக்கு தேவையில்லை. ஊழியம் கூட, உறவு முக்கியம், ஊழியம் இரண்டாவது. தேவனுடைய நேரத்தை ஆக்கிரமிக்கிற எதுவுமே என் வாழ்க்கைக்கு தேவையில்லை. கவனிங்க, நேரங்களில் அந்த உலக இன்பங்கள் நம்மை ஆக்கிரமித்து விடுகிறது. இந்த டிவி, தொலைக்காட்சிகள் எல்லாமே நம்முடைய கைபேசி நம்ம ஆக்கிரமித்து விடுகிறது. வேண்டாம். Use it for God, it is usefully for glory of God. தேவநாமத்துக்கு மகிமையாய் பயன்படட்டும். எங்கள் செய்திகளை நாங்கள் யூடியூப்பில் வெளியிடுகிறோம், மொபைலில் வெளியிடுகிறோம், வாட்ஸ்அப்பில் வெளியிடுகிறோம், ஃபேஸ்புக்கில் வெளியிடுகிறோம். அதுக்கு காரணம் என்ன? எப்படியா மக்களுக்கு பயன்பட வேண்டும். ஆனால் அன்பானுடைய கவனிங்க, இப்போ தெரியாது. ஆரம்பம் சொன்ன பார்த்தீங்களா? ஆரம்பத்தில் ரெண்டு காரியம் சொன்னேன். இது இப்போ தெரியாது, என்னுடைய வாழ்க்கையின் இறுதி நேரத்தில் தான் இது தெரியும். ஆரம்பத்தில் சொன்னேன். இரண்டாவது முதல் குறிப்பு, பொருட்களால் உடைமைகளால் திருப்திப்படுத்த முடியாது. ரெண்டாவது, நம்முடைய பிரயாசங்களும் நம்முடைய தேடலும் நம்மை திருப்திப்படுத்த முடியாது. இது எப்போ தெரியும்னா நம்முடைய வாழ்க்கையின் முடிவில் தெரியும். ஒரு எழுபது வயது ஆகும்போது, மருத்துவமனையில் படுத்திருக்கும் போது, எல்லாராலும் கைவிடப்படும் போது, அப்போ தான் தெரியும். அதனால தான் தேவன் சொல்கிறார், என்னை தேடுங்கள், கண்டடைத்தக்க சமயத்தில் தேடுங்கள். வாலிபத்தில் வாலிபனே தேவனை தேடு, முடிவில் தேடு கஷ்டம்.